தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு சாதிய ஆணவ படுகொலை, திமுக அரசிற்கு சீமான் வைத்த கோரிக்கை. இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தற்போது ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, சாதிய ஆணவ படுகொலை செய்யப்பட்ட தம்பி கவின்குமார் மரணத்தில் தொடர்புடைய கொலையாளிகளுக்கு கடும் தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என நேரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை டேக் செய்து அண்ணன் சீமான் அவர்கள் அவரது அறிக்கையை தொடங்குகிறாரு. தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமங்கலம் பகுதியைச் சேர்ந்த மென் பொறியாளர் தம்பி கவின்குமார் அவர்கள் பட்டப்பகலில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட செய்தி அறிந்து பெரும் அதிர்ச்சியும் ஆழ்ந்த மனத்துயரும் அடைந்தேன். ஆற்ற முடியாத பேரிழப்பை சந்தித்து நிற்கும் தம்பியின் குடும்பத்திற்கும் உறவுகளுக்கும் எனது ஆறுதலை தெரிவித்து துயரத்தில் பங்கெடுக்கிறேன். நவீனமும் அறிவியல் தொழில்நுட்பமும் உச்சபட்ச வளர்ச்சி பெற்றிருக்கும் தற்காலத்தில் நடந்தோறும் இத்தகைய ஆணவ படுகொலைகள் நாகரீக சமுதாயத்தையே முற்று முழுதுமாக கேள்விக்குள்ளாக்கிறது. தமிழினத்தின் ஓர்மையை சிதைக்கும் வகையில் நடைபெறும் சாதிய வன்முறை வெறியாட்டங்கள், கொடுங்கோல் செயல்பாடுகளும் ஒரு நாளும் ஏற்புடையது அல்ல. சக மனிதரின் உயிரை பறிக்கும் கொடும் செயலுக்கு மனித தன்மையே அற்றவை என்பதை அதையும் தாண்டி சாதியின் பெயரால் அவை நிகழ்த்தப்படுவது ஒட்டுமொத்த சமூகத்தையும் வெட்கி தலைகுனிய செய்கிறது. ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் மனமொத்து விரும்பி வாழ்க்கையை தொடங்குவதற்கு எதிராக சாதியை நிறுத்துவதும் அந்த சாதிக்காக பச்சை படுகொலையை செய்வதும் மிருகத்தனத்தின் உச்சமாகும். சமத்துவத்திற்கும் சமூக அமைதிக்கும் எதிரான இத்தகைய சாதிய ஆணவ படுகொலை நம்மை கற்காலத்திற்கே இழுத்து செல்கின்றன. ஆகவே சாதியின் பெயரால் நிகழ்த்தப்படும் வன்முறைகளும் ஆணவ கொலைகளும் முற்றாக நிறுத்தப்பட ஆளும் ஆட்சியாளர்கள் கடும் நடவடிக்கையும் முன்னேற்பாடுகளையும் செய்ய வேண்டியது பேரவசியமாகிறது. அந்த வகையில் சாதிய ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றவும், மனம் விரும்பி வாழ்க்கையை தொடங்கும் இணையர்களுக்காக பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது ஆளும் அரசின் தார்மீக பொறுப்பும் கடமையுமாகும். ஆகவே தம்பி கவின்குமார் அவர்கள் ஆணவ படுகொலையின் தொடர்புடைய கொலையாளி சுர்ஜித், அதற்கு துணை போன்ற பெற்றோரையும் சிறைபிடித்து அவர்களுக்கு கடும் தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் திமுக அரசை நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறேன். செந்தமிழன் சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. உங்களது பார்வைகள் இதில் என்ன என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்க.
இதுலேயும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இழிவாக மலிவான அரசியல் செய்வதற்காக சீமான் அவர்கள் குடிப்பெருமை பேசி இது நடந்தது என்பது போல அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்போ இத்தனை வருடமாக சாதி ஒழித்தேன் அப்படின்னு பேசி திரிந்தவர்கள்லாம் அதற்கு பதில் சொல்லட்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரே கேள்வி. இப்பொழுது எங்கே போனார் அந்த பெரியார்? பெரியார் மண் எல்லாம் எங்கே சென்றதுங்கிற கேள்விக்கு பதில் இருந்தால் இதை பார்க்கக்கூடிய திராவிடர்கள் பதில் சொல்லவும்.